தூத்துக்குடி போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்தும் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி புதிய பேருந்து நிலையத்தில் நூற்றுக்கணக்கான போக்குவரத்து ஊழியர்கள், ஓய்வு பெற்ற ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக அரசு தேர்தல் காலத்தில் கூறியபடி போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கை மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் இதன் காரணமாக குறைவான அளவு பேருந்துகளே இயக்கப்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திமுக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் போராட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் பொதுமக்களின் உயிரோடு விளையாடும் வகையிலும் தற்காலிக பணியாளர்களை, ஓட்டுநர்களை நியமித்து பேருந்துகளை இயக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் திமுக அரசை கண்டித்தும் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தற்காலிக பணியாளர்களை கொண்டு பேருந்துகளை இயக்கும் போது ஏற்படும் விபத்துக்கள் மற்றும் மரணங்களுக்கு தமிழக அரசே பொறுப்பாக வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர்.
இன்று தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசிடமும் நிர்வாகத்திடமும் மூணு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எந்தவித முன்னேற்றமும் இல்லாத பட்சத்தில் தான் இன்று வேலை நிறுத்தம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அரசானது தேர்தல் வாக்குறுதியில் நான் வெற்றி பெற்றவுடன் நூறு நாட்களில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவேன் என்று பொய்யான வாக்குறுதிகளை கூறி எங்களிடமிருந்து வாக்குகளை பெற்று இந்த அரியணையில் ஏறியவுடன் எங்களை ஏமாற்றி வஞ்சித்து கொண்டிருக்கிறது. எங்கள் கோரிக்கைகள் வந்து பிரதான கோரிக்கை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி வழங்க வேண்டும், அவர்களுக்கான மருத்துவ காப்பீடு, மேலும் நடப்பில் உள்ள பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை உடனே பேசி முடிக்க வேண்டும் என்று முக்கியமான ஆறு கோரிக்கைகள் தான் வைத்துள்ளோம். அதற்கே செவி சாய்க்க இந்த அரசு மறுக்கிறது. தற்போது நடைபெறும் வேலை நிறுத்தத்தில் எந்தவித அனுபவமும் இல்லாத தற்காலிக ஓட்டுநர்களை வைத்து பல பணிமனைகளில் இயக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஓட்டுநர்களை வைத்து பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த விபத்துகள் ஏற்பட்டு மரணங்கள் ஏற்பட்டால் இந்த தமிழக அரசு தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு அரசு மீண்டும் செவி சாய்க்கவில்லை என்றால் இந்த போராட்டம் என்பது இதுவும் வீரியமடையும், மீண்டும் தொடர்ந்து நடக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தூத்துக்குடியில எல்லா பேருந்துகளும் இயக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
அதை பத்தி
தூத்துக்குடியை பொறுத்த அளவில்.
அதான் அதாவது இவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதுல வட்டார போக்குவரத்து அளவு அலுவலகத்துல தொடர்பு கொண்டு ஹெவி லைசன்ஸ் போட்டிருக்கிற எல்லா செல் நம்பரையும் வாங்கிட்டாங்க. எங்க தூத்துக்குடி பணிமனையிலே கரண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற தொழிலாளிட்டே பேசியிருக்காங்க, இந்த மாதிரி வேலைக்கு வாங்கன்னு. அவர் நான் வேலை பார்த்துட்டு தான் இருக்கணும்னா சாரி அப்படின்னு இருக்காங்க. இவங்க பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடத்தினாலும் இதை முறியடிக்கிறதுக்கு என்ன உண்டா அந்த சதி வேலையை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இது தொழிலாளருக்கு செய்த மிகப்பெரிய துரோகம். இதை கண்டிப்பா கடுமையாக கண்டிக்கிறோம்.
உங்க போஸ்டிங் சொல்லிருங்க.
சிஐடி மத்திய சங்க நிர்வாகி எஸ்சிடிசி.
எங்களுக்கு இந்த அரசு எந்த விதத்திலும் பணிப்பலன்கள், கொடைப்பலன்கள், டிஏ மற்றும் எல்லா இதையும் கட் பண்ணிவிட்டது. தொண்ணூறாயிரம் குடும்பங்கள் தெருவில் நிற்கி ஒவ்வொரு வீட்லையும் பென்ஷன் போட்டுட்டு ஆறாயிரம் ஏழாயிரம் பென்ஷன் வாங்கிக்கிட்டு மாத்திரை மருந்து வாங்க கூட காண மாட்டேங்கி. எல்லா கார்பரேட் எல்லா இது அதிக எல்லா துறைகளுக்கும் டிஏ வழங்குவதற்கு பணம் இருக்கிறது. இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மாத்திரம் பணம் வழங்குவதற்கு யாரும் முடியல. ஏன் இப்படி வஞ்சிச்சு எங்களை வந்து ரெண்டு ரெண்டாம் தரத்து பிள்ளைகளா எங்களை நினைச்சு ஒதுக்குறாங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நீங்க அதை உடனடியாக கேட்டு இது பண்ணுங்க. எங்க போராட்டம் தொடரத்தான் செய்யும்.